வணக்கம், இது T N P S C all notes அப்படிங்கிற சேனல். நம்ம இந்த வீடியோவில் இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான நடப்பு நிகழ்வுகளை பார்க்கலாம். ஸோ முதலாவதாக எட்டு உயர்நீதிமன்றங்களுக்கு புதிய தலைமை நீதிபதிகளை நியமிச்சிருக்காங்க. ஸோ நான் இப்போ வீடியோ போட்டிருக்கேன், இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். எட்டு உயர்நீதிமன்றங்களுக்கு புதிய தலைமை நீதிபதிகளை நியமிச்சிருக்காங்க. சென்னை, டெல்லி உயர்நீதிமன்றங்கள் உட்பட நாடு முழுக்க எட்டு உயர்நீதிமன்றங்களோட தலைமை நீதிபதி நியமனத்திற்கான அறிவிக்கையை மத்திய அரசு வெளியிட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக கே ஆர் ஸ்ரீராமும், ஹிமாச்சல் பிரதேச தலைமை நீதிபதியாக ராஜீவ் ஷக்தர் அப்படிங்கிறவரும், மத்திய பிரதேச தலைமை நீதிபதியாக சுரேஷ்குமார் கெய்த், ஜார்க்கண்டோட தலைமை நீதிபதி எம் எஸ் ராமச்சந்திர ராவ், கேரளாவோட உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி நிதின் மதுக்கர் ஜாம்தார், ஜம்மு காஷ்மீர் அதுக்கப்புறம் லடாக்கோட உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக தாஷி ரப்சான், டெல்லி உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக மன்மோகன், மேகாலயா உயர்நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியாக இந்திர பிரசன்ன முகர்ஜி. இவங்களோட பேர் வந்து அந்த அறிவிக்கையில் சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து சென்னை உயர்நீதிமன்றம்னு பார்க்கும்போது அதோட ஐம்பத்தி மூன்றாவது முழு நேர தலைமை நீதிபதியாக அந்த கே ஆர் ஸ்ரீராம் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இவர் மும்பையில் பிறந்திருக்காரு, பிகாம் வந்து படிச்சிருக்காரு, நிதி கணக்கியல் மேலாண்மை பிரிவில் பட்டம் வாங்கியிருக்காரு. மும்பை பல்கலைக்கழகத்தில் சட்டப்படிப்பும் லண்டனில் இருக்கக்கூடிய கிங்ஸ் கல்லூரியில் சட்ட மேல் படிப்பும் முடிச்சிருக்காரு. அடுத்தது விமானப்படையோட புதிய தலைமை நீதிபதியாக அமர் பிரீத் சிங் அப்படிங்கிறவர் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்திய விமானப்படையோட தலைமை தளபதி விவேக் ராம் சௌதரி அப்படிங்கிறவர் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. அதுக்காக புதிய தலைமை நீதிபதியாக அமர் பிரீத் சிங் அப்படிங்கிறவரை நியமித்து பாதுகாப்பு அமைச்சகம் அறிவிக்கை வெளியிட்டிருக்காங்க. அரசு பள்ளிகளில் ஆய்வு செய்கிறதுக்கு முப்பது அதிகாரிகளை நியமனம் பண்ணுறாங்க. பார்த்துட்டு மாதம் மாதம் அதுக்கான அறிக்கை சமர்ப்பிக்கவும் உத்தரவு போட்டிருக்காங்க. கடந்த சில மாதங்களாக ஆசிரியர்களோட வருகை பதிவு அதுக்கப்புறம் மாணவர்களோட எண்ணிக்கையில் முரண்பாடு இருக்கிறதுனால இந்தந்த பிரச்சனைகள்லாம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஸ்கூலில் வந்து கண்காணிப்பை தீவிரப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கு முப்பது அதிகாரிகளை நியமித்து பள்ளி கல்வித்துறையோட செயலர் சோ மதுமதி உத்தரவு போட்டிருக்காங்க. இவங்க மாதம் மாதம் ஆய்வு பண்ணி அஞ்சாம் தேதிக்குள்ளே அந்த ரிப்போர்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது அருட்செல்வர் நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு விருதுகள் சென்னையில் அக்டோபர் ரெண்டில் கொடுக்க போகிறாங்க. அருட்செல்வர் நா மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு விருதுகள் சென்னையில் கொடுக்கப்பட போகுது. முதல் பரிசு கே ஆர் மீராவோட ஆராய்ச்சார் மலையாள நாவலை அதே தலைப்பில் மொழிபெயர்த்த மோ செந்தில்குமாருக்கும், அடுத்தது நாகாலாந்து எழுத்தாளர் அனுங்லா ஜோ லாங்குமர் இந்த எழுத்தாளரோட படைப்புகளை தமிழில் கதவுகள் திறக்கப்படும் போதினில் அப்படிங்கிற தலைப்பில் மொழிபெயர்த்த வின்சன், இந்த ரெண்டு இந்த ரெண்டு பேருக்குமே முதல் பரிசு ரெண்டு லட்சம் பகிர்ந்து கொடுக்கப்பட இருக்கு.
அடுத்தது இரண்டாம் பரிசு கூஹி வா தியாங்கோ அப்படிங்கிறவர் எழுதிய சிலுவையில் தொங்கும் சாத்தான் அப்படிங்கிற ஒரு கென்ய நாவலை தமிழில் மொழிபெயர்த்த அமரந்தா மற்றும் சிங்கராயர், ஹருகி முரகாமி அப்படிங்கிற ஜப்பான் எழுத்தாளரோட காப்கா கடற்கரையில் அப்படிங்கிற நாவலை தமிழில் மொழிபெயர்த்த கார்த்திக பாண்டியன் இவங்க ரெண்டு பேருக்கும் இரண்டாம் பரிசான ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கப்பட போகுது. அடுத்தது மஹமூத் தர்வீஷ் அரபியில் எழுதின கவிதை தொகுப்பை நாடோடி கட்டில் அப்படிங்கிற தலைப்பில் மொழிபெயர்த்த ஆ ஜாகிர் ஹுசேனுக்கும், தஹர் பென் ஜெலூன் பிரெஞ்சில் எழுதிய நாவலை தமிழில் உல்லாச திருமணம் அப்படிங்கிற தலைப்பில் மொழிபெயர்த்த சு ஆ வெங்கட சுப்பராய நாயக்கர் இவருக்கும், தரம்பால் எழுதின கட்டுரை தொகுப்பை அழகிய நதி அப்படிங்கிற தலைப்பில் தமிழை மொழிபெயர்த்த பி ஆர் மகாதேவன் அவர்களுக்கும், ஜார்ஜ் எல் ஹார்ட் ஆங்கிலத்தில் எழுதிய ஆராய்ச்சி நூலை தமிழ் செவ்விலக்கியங்கள் அப்படிங்கிற தலைப்பில் மொழிபெயர்த்த பூ கா க பூ கமலக்கண்ணன் இவங்களுக்கு மூன்றாம் பரிசாக தலா இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுக்கப்பட இருக்கு. ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.